உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் ஆறாம் தேதி கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் உள்ள கரைச்சி, பச்சிலப்பள்ளி, பூநகரி ஆகிய மூன்று உள்ளூர் அதிகார சபைகளுக்கும் வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். கரைச்சி பிரதேச சபையிலே முப்பத்தி ஐந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்களும், பச்சிலப்பள்ளி பிரதேச சபையிலே பதிமூன்று உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நூற்றி இருபத்தி எட்டு வேட்பாளர்களும், பூநகரி பிரதேச சபையிலே பதினெட்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நூற்றி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்களும் போட்டியிடுகிறார்கள். இதில் கரைச்சி பிரதேச சபையிலே ஒன்பது கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும், பூநகரி, பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளில் தலா எட்டு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகிறார்கள். நீதியானதும் சுதந்திரமான தேர்தல் ஒன்று நடைபெறுவதை உறுதிப்படுத்தும் வகையில் பூநகரி, பச்சிலப்பள்ளி, கரைச்சி ஆகிய உள்ளூர் அதிகார சபைகளில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களோடும் தேர்தல் சட்டங்களை வலுப்படுத்தல் மற்றும் தேர்தல் நடைமுறைகள், பிரச்சார நடைமுறைகள் தொடர்பான செயலமர்வுகளை நாங்களும் இலங்கை போலீஸ் திணைக்களமும் இணைந்து நடாத்தி வருகின்றோம். பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குரிமையினை, தங்களுடைய கைமாற்றம் செய்ய முடியாத, பிரிக்க முடியாத இறைமை என்று கருதக்கூடிய வாக்குரிமையினை இந்த தேர்தலில் பயன்படுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு சார்.